ஒரு கிட்னி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டல் டெல்லியில நான் கிட்னியை தானம் பண்ணிட்டேன். எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, எனக்கு நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், இது அரசியல் ஆதாயத்துக்காக சொல்ல, ஒரு மனித நேயத்துக்காக சொல்றேன். தொண்டர்களை கூப்பிட்டு தலைவர்களை அனௌன்ஸ் பண்ணக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா இருக்காங்க. உங்களுக்கான புள்ளிய மெசேஜை ஓபன் பண்ணிடுறோம். வாய்ப்புக்கு நன்றி.
உறுப்பினர்கள் 3 பேரை தேர்வு செஞ்சோம். அந்த 3 பேரும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திரு முத்துராஜா அவர்கள், வேளச்சேரி சட்டமன்றம். திரு யோகேந்தர், மாநில பொதுக்குழு உறுப்பினர் திரு யோகேந்தர். சென்னை கிழக்கு மாவட்டத்தின் வருகின்ற அமைப்பின் 2025-28 மாவட்டத்திற்கான தலைவர் ஒருமனதாக திரு குமார் அவர்களின் ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
கொஞ்சம் அமைதியா இருங்க. மாவட்ட தலைவர் தன்னுடைய உறுதிமொழி எடுக்கின்றார்.
ஜி குமார் ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் சென்னை கிழக்கு மாவட்டத்தின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த 3 ஆண்டு காலத்திற்கு இந்த மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கின்றேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுயநலமற்ற உள்ளத்தோடும் எந்தவித விருப்பு வெறுப்புமின்றி செய்வேன். நான் எனது மாவட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினை முதன்மை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வேன். எனது மாவட்டத்தில் அனைத்து நிர்வாகிகளோடும் உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதியளிக்கின்றேன்.
காத்துட்டு இருக்கேன். ப்ளீஸ் ரவி சங்கர்ஜி.